இலக்கியங்கள் செழித்திருந்த பொற்காலம் சேர்த்து வைத்த செய்யுள் வளத்தில் செம்மாந்த பழையவளே, அவ்வியலில் வேரூன்றி அறிவுயர்ந்த நற்காலம் அழகழகாய் உரைகளையும் ஆளுகின்ற புதியவளே. புலங்கடந்து நெறி கடந்து நிலவரம்பின் தடை கடந்து கோமகளாய் தமிழர் மனம் கொலுவிருக்கும் தமிழணங்கே, நிலவினுக்கே பெயர்ந்தாலும் நினதாட்சி தொடரும் அம்மா. நிலவினுக்கே பெயர்ந்தாலும் நினதாட்சி தொடரும் அம்மா. நிறை குறையாச்சம் மொழியே நிலை பெற நீ வாழியவே, நிலை பெற நீ வாழியவே.
மலேசியாவுக்கே ஒரே தமிழ் வாழ்த்து என்ற இந்த நோக்கம் பிறந்த கதையை விவரிக்கின்றார் மலேசிய தமிழ் எழுத்தாளர் சங்கத்தின் தலைவர் திரு பி ராஜேந்திரன்.
மலேசியாவில் நடைபெறுகின்ற தமிழ் நிகழ்ச்சிகளில் யாராவது ஒருவர் தமிழ் வாழ்த்து பாடுவதற்காக அழைக்கப்பட்டிருப்பார். அவர் சற்று தாமதமாக வந்தால் ஏதாவது ஒரு பாடலை பாடச் சொல்வார்கள். அந்த பாடல் தமிழ் வாழ்த்து என்ற பெயரில் கடவுள் வாழ்த்தும் அல்லது சினிமா பாடலும் அங்கு பாடப்படும். இதையெல்லாம் தவிர்ப்பதற்காக ஒரு நிரந்தரமான தமிழ் வாழ்த்து நமக்காக தேவை என்று நினைத்தோம். அந்த தமிழ் வாழ்த்தும் கூட சங்க இலக்கியங்களை மட்டுமே வைத்து அல்லது தமிழ்நாட்டு சூழலையும் அல்லது பழங்கால கவிஞர்களை மட்டுமே வைத்து அந்த தமிழ் பாடல் அமையக்கூடாது என்பதை கருத்தில் கொண்டு தமிழின் தொன்மமும் இருக்க வேண்டும். ஆக கடைசியாக இருக்கின்ற இந்த உரைநடை இலக்கியமும் அதிலும் கூட கணினி தமிழிலும் தமிழ் வாழ்த்தில் இடம்பெற வேண்டும் என்கின்ற அடிப்படையை கொண்டு ஏறக்குறைய ஒரு மாதம் அந்த பாடல் குறித்து விவாதித்து அந்த பாடலை கவிஞர் சீனி நைனா முகமது அவர்கள் எழுதி கொடுத்திருந்தார்கள். அந்த பாடலை இசையமைக்கும் போதும் அந்த பாடல் ஒளிப்பதிவு செய்யப்படும் பொழுதும் சீனி அவர்கள் காட்டிய அந்த அக்கறை எங்களை மெய்சிலிர்க்க வைத்தது. தமிழ் வாழ்த்து வெளியீட்டு விழாவின் பொழுது அவர் பேசினார். இந்த பாடலை எனக்கு கொடுக்கப்பட்ட வாய்ப்பாக நான் கருதினேன். முதலில் இதை நான் எழுதலாமா வேண்டாமா நினைத்து கொண்டே சாலையில் நடந்து சென்ற பொழுது இறைவன் எனக்கு ஏதோ ஒரு கட்டளையை பிறப்பித்திருக்கின்றான். அந்த கட்டளை மலேசிய தமிழ் எழுத்தாளர் சங்கத்தின் வழியாக என்னிடம் வந்திருக்கின்றது. இறைவனின் கட்டளையை நான் நிறைவேற்ற வேண்டும் என்ற முடிவோடு தான் இந்த பாடலை நான் எழுத அமர்ந்தேன் என்று சொன்னார். அவர் சொல்வார், இந்த பாடலை மலேசிய தமிழ் எழுத்தாளர் சங்கம் தயாரித்து இருக்கலாம், இந்த பாடலை கவிஞர் சீனி நைனா முகமது எழுதியிருக்கலாம். ஆனால் இந்த பாடல் மலேசிய தமிழர்களுக்காக தயாரிக்கப்பட்டது. இந்த பாடல் மலேசிய தமிழ் மேடைகளில் ஒலிக்கப்படுவதற்காக தயாரிக்கப்பட்ட பாடல். இந்த பாடலை எல்லா மேடைகளிலும் ஒலிக்கச் செய்யுங்கள் என்று சொன்னார்.
அவர் மலேசிய தமிழ் எழுத்தாளர் சங்கத்தின் தலைவர் திரு பி ராஜேந்திரன். ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்றி ஏழாம் ஆண்டு உங்கள் குரல் மாத இதழை தொடங்கினார் இறையருட்கவிஞர் சீனி நயினா முகமது. உங்கள் குரல் மாத இதழ் ஊடகத்தில் அவ்வப்போது நிகழும் பிழைகளை சுட்டிக்காட்டி அதனை எவ்வாறு திருத்திக் கொள்வது என்ற வழிமுறைகளையும் மிக அழகாக தெளிவாக உங்கள் குரல் இதழில் அவர் விளக்கியிருப்பார். அது மட்டுமல்லாது கவிதை எழுத விரும்பும் இளைஞர்களை ஊக்குவிக்கும் வகையில் அவர்களுடைய கவிதைகளை அழகாக திருத்தி அவர்களை ஊக்குவிக்கும் வண்ணம் அவருடைய மாத இதழில் ஒவ்வொரு மாதமும் இடம்பெற செய்தவர். ஐயா அவர்களோடு பதினேழு ஆண்டு காலம் உங்கள் குரலில் பக்கபலமாக துணை ஆசிரியராக நின்றவர் எழுத்தாளர் சு கமலா. அவரை அடுத்து நாம் சந்திப்போம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணுல வந்து உங்கள் குரல் என்டர்பிரைஸ்ன்னு சொல்லி அது ஒரு டைப் ரைட்டிங் கம்பெனியா அவங்க ஆரம்பிச்சாங்க. அப்ப அதை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னால ஒரு ஊழியர் வேணும் அப்படின்னு அவங்க வந்து அந்த மாதிரி கிடைக்குமான்னு அவங்க பார்த்துட்டு இருந்தப்போ, நான் அப்ப வந்து தற்காலிகமா அப்ப வேலை இல்லாம இருந்தப்ப கவிஞர் கரு திருவரசு தான் முத முதல்ல சொன்னாரு, ஆஹ் ஐயா அது கமலா வேலை இல்லாம தானே இருக்கு, நீங்க இப்ப நடத்த போற இந்த விஷயத்துக்கு அது ரொம்ப உதவியா இருக்குங்க.